Sasthra channel நேயர்களுக்கு நமஸ்காரம். அறிந்த புராணம் தெரியாத கதை நிகழ்ச்சியில இப்ப நம்ம என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, நமக்கு ராமாயணம்ங்கிறது தெரிஞ்ச புராணம் தானே, ராமாயணத்துல நல்லா தெரியும். இந்த ராமாயணத்தில வரக்கூடிய ஒரு கிளை கதையைத்தான் பார்க்க போகிறோம். ராமாயணம்னு நமக்கு அந்த கைகேயினுடைய அந்த ஒரு பார்ட் வந்து ரொம்ப பெருசாவே நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். கைகேயி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே மனசுல பதிஞ்சிருக்கும். அந்த கைகேயிக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு குணம் வந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த குல குருவான வசிஷ்டர் வந்து இந்த சுமந்திரன் ஒரு மந்திர மந்திரி இருப்பார் தெரியுமா, அந்த தசரதனுடைய மந்திரி, அந்த சுமந்திரனுக்கு சொல்வதாக இந்த கதையானதை சொல்வார்கள். அதாவது இந்த கைகேயினுடைய அப்பா கே கே நாட்டினுடைய மன்னன் அஸ்வபதின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மன்னன் வந்து ஒரு முறை தன்னுடைய மனைவியோடு அமர்ந்து அப்படியே கட்டில் அமர்ந்து பேசிட்டு இருக்கான். மத்தியானம் சாப்பிட்டுட்டு வந்து அழகா லஞ்ச் முடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கான். அந்த நேரத்திலே அந்த கைகேயினுடைய தாய் வந்து ஒரு வெத்தலையை மடிச்சு கொடுத்து ராஜா கொடுக்குறா. வெத்தலை மடிச்சு கொடுக்கறதுங்கிறது இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். மனைவியானவர் எப்பொழுதுமே கணவனுக்கு வெற்றிலையை மடித்து கொடுக்க வேண்டும் சாப்பிட்டு முடிந்த உடனேன்னு சொல்லிட்டு மடிச்சு கொடுக்குறா. இவரும் வாங்கிய தாம்பூலத்துல போட்டுட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ பார்த்தோம்னா கீழே இரண்டு இரு எறும்புகள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கின்றன. இந்த அஸ்வபதி கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருக்கு வந்து இந்த மிருக பாஷை பக்ஷி பாஷை எல்லாம் நல்லாவே தெரியும். அவருக்கு இந்த மிருகங்கள் என்ன பேசிக்கொள்கின்றன, இந்த பறவைகள் என்ன பேசிக்கொள்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த ரெண்டு எறும்பு ஊறி போயிட்டே இருக்கு. அதுல முன்னாடி போற எறும்பு வந்து சடார்னு நின்னுடுது. அப்ப பின்னாடி வந்த எறும்பு கேட்டுச்சா, அன்பே ஏன் நின்று விட்டாய் அப்படின்னு சொல்லி கேட்கறது. அதற்கு முன்னாடி போன எறும்பு சொல்லிச்சா, இல்ல கட்டில் வந்து தடுக்கிறது அப்படின்னு சொன்ன உடனேயே அதற்கு பின்னால் வந்த ஆண் எறும்பு, எப்பயுமே பார்த்துக்கணும், ஆஹ் மிருகங்களை பொறுத்தவரை முன்னால் வந்து பெண் எறும்பு தான் போகும், பின்னாடி ஆண் தான் ஃபாலோ பண்ணிட்டு வரும்னு சொல்றா. பின்னாடி வர்ற ஆண் எறும்பு கேட்டுச்சா, கட்டிலை தூக்கி எறிந்து விட்டு செல்ல வேண்டியதுதானே, நீ ஏன் அதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லி பின்னாடி வர ஆண் எறும்புங்கிறது கேட்டுச்சாம். அதற்கு அந்த பெண் எறும்பு பதில் சொல்லிதான், இல்லை இல்லை, அரச தம்பதியர் அமர்ந்திருக்கிறார்கள், இந்த அரச தம்பதியர் அமர்ந்திருக்கக்கூடிய கட்டிலை எடுத்து நாம் தூக்கி போட்டோமேயானால் அது மிகுந்த பாவத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்து விடும், ரொம்ப பாவத்தை சம்பாரிச்சுப்போம், அதனால நான் கட்டில தூக்கி போட நான் அப்படியே நின்றுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். இதை கேட்ட உடனேயே இந்த அரசன் அஸ்வபதி இருக்கார்ல, அவர் சிரிக்கிறார். அவருக்கு ஒரு ஹாஸ்யம் வந்துடுறது. அவர் சிரிக்கிறார், எறும்பாவது கட்டிலை தூக்கி போடுவதாவது சொல்லி சிரிக்கிறார். இவர் சிரிச்ச உடனேயே அவருடைய மனைவி உட்கார்ந்து வெத்தலை மடிச்சு கொடுத்துட்டு இருந்தாலே அவர் கேட்கிறார், ஏன் சிரிச்சீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவருக்கு வந்து தெரியும், அதாவது இவருக்கு தெரிந்தாலும் இருந்தாலும் மீண்டும் அந்த எறும்பானது நினைவூட்டுகிறது. இப்ப இவரை பார்த்தே சொல்றது, எங்களுடையது தேவ பாஷை, நாங்க என்ன பேசிட்டு இருந்தோங்கிறது உங்களுக்கு கேட்டுருச்சு, ரைட், நீங்க அதனாலதான் சிரிச்சிருக்கீங்க. ஆனா இதை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்ங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அதை இந்த நேரத்திலே நான் ஞாபகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த எறும்பு வேற சொல்றது. இப்போ அந்த அஸ்வபதி சொன்னானா, இல்லம்மா நான் அது ஏன் சிரிச்சேங்கிறத நான் உன்கிட்ட சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன்னா அந்த உண்மையை சொன்னேன்னா என்னுடைய தலையானது சுக்கு நூறாக வெடிச்சிரும்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன், நீங்க என்கிட்ட சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லி ஒரு பிடிவாதம் பண்றார். ராஜா மறுக்கிறார், நிச்சயமா சொல்ல மாட்டேன்னு சொல்லும் பொழுது அவ உடனே சொல்றா, இல்ல என்னுடைய நீங்க பிறந்த வீட்டாரை பற்றியும் எங்க அப்பா அம்மா பத்தி தான் நீங்க ஏதோ கேவலமா நினைச்சு சிரிச்சிருக்கீங்க, அது நீங்க கிட்ட இப்ப சொல்லியே ஆகணும்னு பிடிவாதம் பண்றா. நீங்க சொல்லலைன்னா நான் இப்பயே தூக்கு போட்டுன்னு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனேயே, நீ இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறியா, சரி நான் இறந்தே போனாலும் சரி, நான் இறந்த பிறகாவது உனக்கு புத்தி வந்தா போதும்னு சொல்லிட்டு தன்னுடைய மந்திரிமார்களையும் தன்னுடைய தளபதிகளையும் கூப்பிட்டு உடனே நிறைய கட்டைகளை அடுக்குங்கப்பா, நிறைய சிதைகளை அடுக்குங்கள், நான் உடனடியாக அதுல இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறார். சொல்லிட்டு அந்த கட்டைகள் சிதைகள்லாம் அடுக்கிட்டு அதுல போய் உட்காந்துடுறார். உட்காந்துட்டு சொல்றாரு, இப்ப நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன், நான் அதை சொன்ன உடனே என்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும், அப்படி வெடித்தாலும் பரவாயில்லை, நீங்கள் உடனடியாக இந்த சிதைக்கு தீ மூட்டி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை பார்த்து நீ இவ்வளவு பிடிவாதக்காரியா இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையிலையும் உட்கார்ந்துடுறார். அப்படி உட்காரும் பொழுது தூரத்திலே இரண்டு ஆடுகள் நின்று கொண்டிருக்கின்றனவாம். அந்த ஆடுகள்ல ஒரு ஆடு, ஒரு பெண் ஆடு என்ன சொல்றது, ஒரு ஆண் ஆட்டை பார்த்து கேட்கிறது. பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணறுல வந்து நிறைய பச்சை பசேல்னு புல்லெல்லாம் வளர்ந்துருக்கு, எனக்கு அந்த புல்லு வேணும், அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஆசையா இருக்கு சாப்பிடணும் போல, நீ போய் அந்த புல்லை பறிச்சுண்டு வா ஏன்னு சொல்லி அந்த ஆண் ஆடு கிட்ட கேக்குதா இந்த பெண் ஆடு. அதுக்கு அந்த ஆண் ஆடு சொல்லித்தான், நிச்சயமா முடியாது, அது வந்து ஒரு பெரிய கிணறு, அந்த கிணத்துக்குள்ள நான் இறங்குனா கண்டிப்பா கீழே விழுந்துருவேன், நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப உனக்கு வந்து என்னை விட உன் உயிர் தான் முக்கியமா, நீ ஏன் அதை ஏன் அந்த புல்லை எனக்கு பறிச்சு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த ஆடு பதில் சொல்லித்தான், நான் என்ன முட்டாளா இந்த நாட்டு அரசனை போல, அவன் பார் தன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு நான் உயிரையே துறக்க தயாராயிட்டான், அந்த மாதிரி என்னையும் என்னுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்டு எனக்கு உயிரை துறக்க சொல்றியா, நான் என்ன அத்த அந்த அளவிற்கு இந்த அரசனை போல ஒரு அடிமுட்டாளா நான், என்னுடைய மக் என்னுடைய கூட்டத்தை நான் காப்பாற்ற வேண்டாமா, நான் இந்த ஆடு கூட்டங்களுக்கெல்லாம் நான் தலைவன், அவங்களெல்லாம் காப்பாத்துறதை விட்டுட்டு உன் பேச்சை கேட்டுண்டு இந்த நாட்டு அரசனை போல தன்னுடைய மக்களை கட்டி காப்பதை விட்டுவிட்டு தன்னுடைய மனைவியினுடைய பிடிவாதத்துக்காக உயிர் துறக்க தயாராக இருக்கிறானே, அந்த அளவுக்கு நான் என்ன முட்டாளான்னு சொல்லிட்டு அந்த ஆடு பேசித்தான். இதை இவனுக்கு தான் மிருக பாஷை தெரியுமே. அதை கேட்ட உடனேயே இவன் அந்த சிதையிலிருந்து இறங்கி வந்துட்டானா அந்த அஸ்வபதி கே கே அந்த கைகேயினுடைய அரசன் கீழே இறங்கி வந்து நீ உன்னுடைய அப்பா வீட்டுக்கே போன்னு சொல்லிட்டு அவளை அந்த நாட்டை விட்டு நாடு கடத்தி விடுகிறானாம். ஆனால் அவர்களுக்கு அதற்கு முன்னதாகவே பிறந்தவள் தான் கைகேயி என்பதால் தான் கைகேயிட்ட இவ்வளவு பிடிவாத குணம்ங்கிறது இருக்குன்னு சொல்லிட்டு வசிஷ்டனானவர் அந்த சுமந்திரனிடம் அந்த கதையை சொன்னாராம். யோசிச்சு பாருங்களேன், கைகேயிக்கு வந்து புத்திர சோகத்தால் தன்னுடைய கணவன் இறந்து விடுவான் என்று தெரிந்தும் கூட எத்தனை ஒரு பிடிவாதமாக அந்த இரண்டு வரங்களை பெற்றிருக்கிறார் அல்லவா? இந்த கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் சொன்னா, பிடிவாதம் இது ஆணாக, நான் வந்து பெண்களுக்கு மாத்திரம் சொல்லல, பெண்கள் தான் பிடிவாதக்காரர்கள்னு சொல்ல வரல, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பிடிவாதம் என்பது ஒரு நல்ல விஷயத்திற்காக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தை கணவர் நம்மிடத்திலிருந்து மறைக்கிறார் அல்லது மனைவியானவள் நம்மிடத்திலிருந்து மறைக்கிறாள் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்காகத்தான் என்று கருதி அதனை அப்படியே விட்டுவிட வேண்டும். அவர்கள் எப்பொழுது காலம் வருகிறதோ அப்ப சொல்லுவா இல்லையா, அதனால அந்த நேரம் தான் நான் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நான் தூக்கு மாட்டிப்பேன், நான் விஷம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டுலாம் பிடிவாதம் செய்யக்கூடாது என்பதை இந்த கதையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.